ஏன்னா அவர் பிறக்கும் போதே born with platinum spoon.
இல்ல, இவ்வளவு நாளா மகனுக்காக கட்சி நடத்தின தந்தைக்கு இப்ப என்னையா திடீர்னு மகன் மேல கோவம்? எனக்கு தெரியல.
Omkali Jaikali எங்க தைலாபுரம் தோட்டத்தில் பாரதி மாதாக்கி ஜெய்.
தைலாபுரம் தோட்டத்தில்
பார்த்தா anbumani யாரை வர சொல்லிட்டாரு? அண்ணாமலை வர சொல்லிட்டார். எல்லா குற்றத்துக்கு ramadoss அங்க பொறுப்பு.
எப்படி சொல்றீங்க?
எப்படி மகனுக்கு மந்திரி வாங்குவதற்கு ஒன்றை தவிர எல்லாம் செய்தங்கிறார். என்ன ஒன்று நம்ம சொல்லக்கூடாது பெரிய மனுஷனை. எத்தனை குண்டாஸ், எத்தனை சிறை. anbumani ஏதாவது சினிமா செட்டை பார்த்துருக்காரா? சிறை செட்டை எங்கேயா போயிட்டாரு? இந்த பூத்தா இளங்கோவன அருள்மொழியும் பாசமுள்ள மகன் கட்சியை மாற்றிட்டார். Ramadoss and Anbumani private limited. இதில் எந்த பதவி வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம். சேலத்தில் தங்கியிருக்கும்போது ஐயாவுக்கு பிபி கூடிருச்சு. கூடின ஒரு அருள் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறாரு. சின்னையாட்ட சொல்லிட்டு ஐயோ வேண்டாம் வேண்டாம் சின்னையாட்ட சொல்லாத.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamila tamila pandiyan அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, பாமகல என்ன நடக்குது? கடந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா தந்தை மகன் சண்டை தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. கட்சி இப்போ யார் பக்கம் போகுது? நிர்வாகிகள் யார் பக்கம் போறாங்க ஐயா?
இல்லைங்க, இப்போ 100க்கு 100 மகாபலிபுரத்தில் நடந்த வன்னிய பெருவிழா, அந்த பெருவிழா தான் இளைஞர்களை anbumani பக்கம் இருப்பதை உறுதிப்படுத்தியது.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, இல்லைங்க காசு கொடுத்தாங்களோ, நீங்கள் காசு கொடுத்து ஒரு 1 லட்சம் பேர் கூட்டுங்களா பார்ப்போம், முடியுமா?
எல்லாம் காசு கொடுத்து கூட்டி வந்தாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
முடியாது. காசு கொடுத்தாலும் சொந்த கட்சி காசு கொடுத்தா தான் வருவான். சொந்த கட்சிக்கு காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவான். நானும் ஒரு காசு கொடுக்குறேன்னா ஓட்டு போடுவான்னு பார்ப்போம். அவன் கட்சி தான் ஓட்டு போடுவான். அப்போது அதிமுகக்காரன் யாரு காசு கொடுப்பான்? தப்பி தவறி கூட திமுக கொடுத்துட மாட்டான்.
கண்டிப்பா அவன் கட்சிக்காரனுக்கு தான்.
யாரு கொடுப்பான்? திமுக காரன் தப்பி தவறி கூட அவனுக்கு தெரியும், இவன் எவன் அதிமுக ஓட்டு திமுக ஓட்டு. அதிமுக வீட்டுக்கு காசை கொடுத்தீங்கன்னா காசை வாங்கிட்டு யாருக்கு ஓட்டு போடுவான்? திமுக தான் ஓட்டு போடுவான். அப்போ எல்லாருக்கும் தெரியும். ramadoss உடைய தொண்டர்கள் பூரா இப்போ எங்கே போயிட்டாங்கன்னா மகனுடைய தொண்டராக மாறிட்டாங்க. என்ன காரணம்னா,
ஆனா anbumani யில ஏகப்பட்ட அலிகேஷன் வைக்கிறாரு ஐயா. காடுவெட்டி இறப்புலையும் அவர் ரொம்ப ஏதோ பண்ணிட்டாரு.
இல்லைங்க இல்லைங்க எல்லா குற்றத்துக்கு ramadoss அங்கே பொறுப்பு.
எப்படி சொல்றீங்க?
எப்படி சொல்கிறீங்கன்னா, இல்லைங்க இல்லை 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 அது இல்லை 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 அதாவது மகனுக்கு மந்திரி வாங்குவதற்கு ஒன்றை தவிர எல்லாம் செய்தங்கிறார்.
சொல்றாரு, நான் கூட இருந்தேன், ஆனா பட் இருந்தா பண்ணதெல்லாம் நான் பொறுத்துக்க முடியலங்கிறாரு.
என்ன ஒன்று நம்ம சொல்லக்கூடாது பெரிய மனுஷனை. என்ன அது வந்து கூடாத வார்த்தை. ஒன்றை தவிர அதில் நிறைய அர்த்தம் இருக்குது. ஒன்றை தவிர எல்லாத்தையும் செஞ்சங்கிறார்.
ஒரு நைட்டு ஃபுல்லா தூங்கலைங்கிறாரு.
ஆமாம் ஆமாம், அப்போ தூங்கலை, ஒன்றை மட்டும் செய்யலைங்கிறார். அவரே அழுத்தமாக சொல்கிறார். அப்போ ஏன் anbumani யை விட தியாகம் செய்தவன் எவனும் பாமக இல்லையா? பூத்தா இளங்கோவன் இல்லையா?
பூத்தா அருள்மொழி இல்லையா? எத்தனை குண்டாஸ், எத்தனை சிறை? anbumani ஏதாவது சினிமா சட்டை பார்த்துருக்காரா? சிறை சட்டை எங்கேயா போயிட்டாரு? இந்த பூத்தா இளங்கோவன் அருள்மொழியும் செந்தமிழ் செல்வன் எங்கே போயிட்டாரு? இந்த முத்துக்குமார் எங்கே போயிட்டாரு? தொழிற்சங்கத்தில் முத்துக்குமார் எத்தனை ஆண்டு காலம்? குபேந்திர குணபாலன் எங்கே போயிட்டாரு? இப்படி இப்போ பட்டியல் அடுக்கிட்டே போகலாம்.
இல்லை, இவ்வளவு நாளும் மகனுக்காக கட்சி நடத்தின தந்தைக்கு இப்போ என்னையா திடீர்னு மகன் மேல கோவம்?
அதாவது மகன் மேலே என்ன கோபம்னா, மகன் தன்னுடைய குறைந்தபட்ச ஆசையான பேர முகுந்தனை இளைஞரணி தலைவராக ஆக்குவதை கடுமையாக எதிர்க்கிறாரு. இவ்வளவு பெரிய ஆளுமை, 87 வயசு ஆளுமை, தன்னுடைய பேரனை கைத்தாங்களா மேடைக்கு கூட கூட்டிகிட்டு போக முடியல, மேடை கூட கூட்டிகிட்டு போக முடியல. மாநாட்டு தீர்மானத்தை அவன் தான் படிப்பான்னு சொல்லி அதை நிறைவேற்ற முடியல. யாரு?
இல்லையா, ஒரே குடும்பத்துக்குள்ள தான் நடக்குது. இப்போ அன்புமணியா அக்கா பையன் தானே முகுந்தன.
ஒரே குடும்பம்,
அப்படிங்கும்போது ஏன் அந்த பிரச்சனை?
பதவிக்கு பதவி சுகம்தான், பல கோடியை கொட்டுது அந்த பதவி.
முன்னாடியே கார்வெட்டிக்கூர் நல்லா வளர்ந்து வர சொல்லிட்டு தான் அவரை வந்து ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிலாம் மாறி மாறி சொல்லிக்கிறாங்க, குற்றச்சாட்டை வச்சுக்கிறாங்க, மருத்துவ கொலை பண்ணிட்டாரு, டார்ச்சர் பண்ணி சாவடிச்சாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ஆமாம், காடு வெட்டி. ஆமாம் ஆமாம், இல்லைங்க, இல்லை சார், எல்லாத்துக்கும் காரணம் ramadoss ஐயா, ramadoss தான். ramadoss சரியாக இருந்தால் anbumani சரியாக இருந்திருப்பார். ramadoss சரியில்லையே, இந்த நடவடிக்கைக்கு பின்னாடி தான் மகன் சரியில்லாமல் போயிட்டார். நீங்கள் தலைவன் எவ்வளியோ தொண்டனும் எவ்வளி.
தொண்டன் வழி
எதை விதைக்கிறீர்களோ அதை விளையும், அதை நீங்கள் அறுவடை பண்ணியே ஆகணும். இதுதான் மகனை ஒரு சாதாரண தொண்டனாக வைத்திருந்தால், சாதாரண ஒரு வன்னியர் சங்க உறுப்பினராக வைத்திருந்தால்
அந்த பதவியோட வேல்யூ என்னன்னு தெரியும்.
இதுதான் உண்மை. ஏன்னா அவர் பிறக்கும் போதே பார்ன் வித் பிளாட்டினம் ஸ்பூன். என்ன spoon?
Platinum,
Platinum, silver, gold, diamond இதெல்லாம் இல்லை.
gold,
என்ன ஸ்பூனு?
பிளாட்டினம்
அதுக்கு மேலே எனக்கு தெரியும் விலை உயர்ந்த பொருள் இல்லை, பிளாட்டினம் ஸ்பூன். 30 வெளிநாட்டு கார் நிற்குது. ஒரு காரையாவது ஒரு வன்னியர்களுக்கு கொடுத்துருந்தா, இளைஞனுக்கு கொடுத்துருந்தா அவன் ஒரு குரூப் 1 அதிகாரியாக மாறியிருப்பான். எத்தனை வன்னிய இளைஞர்கள் துப்பாக்கி சூட்டில் செத்து போன 25 தியாகிகள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரி அந்த 25 குடும்பத்தில் இருக்காங்க, எத்தனை ஐபிஎஸ் இருக்காங்க, எத்தனை குரூப் 1 அதிகாரி இருக்காங்க சொல்லுங்க? ஒருத்தருமே இல்லை.
ஒன்றும் இல்லையே, எல்லாம் கேஸை வாங்கிட்டு தான் இருக்காங்க.
திமுக போய் இப்போ தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுது விழுப்புரத்தில். யார் கட்டியிருக்கணும்? நீங்கள் 30 வெளிநாட்டுக்கார் வாங்குறது 125 கோடி ரூபாயில் பங்களா.
ramadoss
இந்த சொகுசு வாழ்க்கைக்காக அப்பாவி வன்னிய இளைஞன் என்ன பண்ணான்? நெஞ்சில் துப்பாக்கி குண்டை வாங்கினான். சாலை முறையில் எத்தனை வழக்கு, எத்தனை ஊரில் குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளைலாம் ஜெயிலுக்கு அலையுது. நீங்கள் ஜெயிலை பார்த்துருக்கீங்களா anbumani? அப்போது பாசமுள்ள மகன் கட்சியாக மாற்றிட்டார். எத்தனை போராட்டம் குரு, குரு எத்தனை சிறைவாசம், பல குரு அங்கே சிறையில் இருந்திருக்கான்.
காடுவெட்டி குரு
ஆனால் மகனை மந்திரியாக வைத்து அழகு பார்த்ததனுடைய விளைவு உங்கள் மகன் தூக்கி தூர போட்டார்.
பாட்டிலாடு அடிக்கிறாராம், பாட்டிலாடு அடிக்கிறாராம் அவங்க அம்மாவை.
தண்ணி பாட்டில் அடிக்கிறாராம் அவங்க அம்மாவை. அப்போது இந்த சூழ்நிலைக்கு யார் காரணம்? ஐயா தான் காரணம். ஐயா மகனைக்கு மந்திரியாக
அவர் வளர்த்த கடை அவர் மாறிலே பாயுதா எப்படியா? அவரே சொல்லியிருக்காரு.
அது அதே தான், வளர்த்த கடா மாறல பாய்த்தான் செய்யும். ஏன்னா கடாயை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? வாசலில் கட்டி போட்டிருக்கணும். நீங்கள் கடாய் என்ன பண்ணீங்க? உங்கள் படுக்கையில் படுக்க வச்சுருந்தீங்க. அது நீங்கள் செய்த அத்தனை உணவையும் அது சாப்பிட்டுருச்சு.
இல்லையா, ஆரம்பத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ச்சைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்பனும் மகனும் ட்ராமா ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு உண்மையிலே நடந்திருக்கு ஐயா.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்று இல்லைங்க. அது நிறைய முட்டாள்கள் நிறைய இருக்கான், எதையுமே கணிக்க தெரியாதவன், ஒரு பொத்தாம் பொதுவாக பேசுவான், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. பதவி சண்டை தான். அப்போது இந்த மாநாட்டில் அத்தனை கூட்டத்தையும் அவர் தான் மாவட்ட செயலாளருக்கு பூரா பெட்டி அனுப்பி காசு அனுப்பி அவ்வளோதான் கூட்டம் கூட்டுறார். வந்த பிறகு ஐயா அதிர்ச்சி ஆயிடுறார். என்னடா நம்ம சொன்ன எவனும் கேட்க மாட்டான் போல இருக்கே. அதுதான் அந்த மாநாட்டில் என்ன, கண்ணே கடலை தூக்கி போட்டுருவேன், சாதாரணமாக நினைக்காத, கையை முறுக்க முடியாது, வளைக்க முடியாது, இதெல்லாம் பேசி முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் அனைத்து மாவட்ட செயலாளரும் கூப்பிடுறாரு.
கையை பார்த்தியா, கையை பிடிச்சி பாருலாம் சொல்லியிருக்காரு.
பயந்து போய் நம்ம கட்சி நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னு. ஒரு ஆள் வரல. 80 பேரில் 8 பேர் தான் வந்தாங்க. 5 எம்எல்ஏல ஒரு ஆள் தான் வந்தாங்க. அப்போவே அவருடைய அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வந்து விட்டது. எல்லா ஊரும் எங்கே போய் பனையூர் போயிட்டு எல்லா பயிலும் பனையூர் போய் அங்கே அன்புமணியுடைய கையை வலுப்படுத்துகிறாங்க. ஐயா கை வலு விழுந்து போச்சு. இதுதான் இப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் ஐயா ஓய்வெடுங்க, அன்புமணி பார்த்துக்குவார். இது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆக்கிட்டார்.
இல்லை, ramadoss என்ன சொல்றாங்கன்னா, உங்கள்கிட்ட பதவியை கொடுத்ததுக்கு அப்புறம் கட்சி அங்கீகாரம் போச்சு, ஓட்டு போச்சு, எல்லாம் போச்சுக்கிறாரு ஐயா. அப்போ எப்படி anbumani பக்கம் போட்டால் கட்சி நல்லா இருக்குமான்னு கேட்குறேன்.
இல்லை அது இல்லைங்க, அந்த அதாவது 20 லட்சம் பேர் anbumani மகள்கிட்ட கட்சி போனாலும் இருப்பாங்க.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா வன்னியர் அமைப்பு என்பது வன்னியர் சங்கத்திலிருந்து வந்தது. பாமகவை வந்து
இருக்கட்டும், இப்போதான் கெட்ட பேர் ஆகி போச்சு. ஏற்கனவே காடுவெட்டி குரு சாவுல இப்பெல்லாம் எல்லாம் அப்பனும் மகனும் உண்மையாக ஒத்துக்கிறாங்க.
இல்லை ஐயா என்ன சார், என்ன கெட்ட பேர் ஆனாலும் 20 லட்சம் பேர் எந்த காலத்தையும் அதை விட்டு போக மாட்டாங்க. நீங்கள் அன்புமணிக்கு பிறகு அன்புமணியினுடைய மகள் சங்கமித்ரா பொதுச் செயலாளர் ஆனாலும் தலைவர் ஆனாலும் அந்த கூட்டம் இருக்குது. ஏன்? அது அடிப்படையான கூட்டம். அதனால் எந்த கலவரம், எந்த சண்டை, வம்பு தும்பு குடும்பம், அந்த கூட்டம் எங்கேயும் போகாது.
இப்போ அன்புமணிக்கு ramadoss சண்டையே sowmiya anmbumani தான் மீன். அவங்க வந்து பொதுச் செயலாளர் போஸ்டிங் கேட்குறாங்க, அதில் தான் பெரிய சண்டை வெடிக்குது அப்படிலாம் சொல்கிறாங்களே ஐயா.
இல்லை, அது பொதுச் செயலாளர் ஆகிக்கலாம், தலைவர் ஆகிக்கலாம், செயல் தலைவர் ஆகிக்கலாம், அவங்க கட்சி எதை வேணால் எடுத்துக்கலாம். எது வேண்டாமானாலும் யார் அப்ஜெக்ஷன் பண்ண போகிறாங்க?
கிடையாது.
எதிர்த்து கேட்பதற்கு ஆள் இல்லை. கட்சி அவங்களது, கார்பரேட் அவங்களது. எம்டியாக இருக்கலாம், சேர்மனாக இருக்கலாம், வைஸ் சேர்மனாக இருக்கலாம். யார் கேட்கறது? அவங்க கட்சிக்கு, அவங்க கம்பெனி, குடும்ப company, private limited, Ramadoss and Anbumani private limited.
குடும்ப கம்பெனி.
இதில் எந்த பதவி வேணும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இல்லை, இப்போ என்ன கால நெருக்கடி வந்துருச்சு, இப்போ ரெண்டு பேரும் சண்டை போகிற அளவுக்கு? ஏன்னா இவருக்கு ஆல்மோஸ்ட் 86 87 வயசாச்சு. பொறுமையாக இருந்துட்டு போலாமே, நீங்கள் இருக்கிற வரையும் இருந்துட்டு தலைவராக இருந்துட்டு போங்க, அதுக்கப்புறம் நான் கட்சியை பார்த்தோன்னு சொல்லிட்டு போலாமே. இப்போ என்ன எதுக்கா அந்த சண்டை?
எதுக்காக அந்த சண்டைனா, இவருக்கு வழக்கு சிபிஐ கத்தி மேலே தொங்கிட்டு இருக்கு.
பாட்டியாலா கோர்ட்டில்
யூபியில் மருத்துவக் கல்லூரி முறைகேடாக வழக்கு கொடுத்து அது இருக்குது. அதனால் அவர் பிஜேபி விரும்புகிற வரை பிஜேபி கூட்டணியில் தான் இருக்கணும். இல்லைன்னா பிஜேபி விரும்புகிற வரை எங்கே இருக்கணும்? திகாரில் இருக்கணும்.
திகாரில் இருக்கணும்.
ரெண்டு ஆப்ஷன் இது. இப்போ ஐயா என்ன பண்ணிட்டார்? அண்ணாதிமுக சிறையா.
கூட்டணியா சிறையா?
ஐயா என்ன பண்ணிட்டாரு? இதை சரி வராது, நான் பார்த்துக்கிறேன் உன்னைய, பிஜேபி நான் பார்த்துக்கிறேன், அண்ணாதிமுக போய் சேர்ந்துடலான்ட்டார். அண்ணாதிமுக சேரலன்னு பொட்டிக்கிட்டெல்லாம் வாங்கிட்டார். சிவி சண்முகம் கொண்டு போய் சின்னம்மா வீட்டில் இறக்கி வச்சிட்டார்.
போன தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில்
தேர்தலில் ஆமாம், சௌமியாவும் anbumani வந்து எங்களை சிறைக்கு அனுப்பிடாத, ரெண்டு பேரும் காலை பிடிச்சி கெஞ்சி ராத்திரியில் எடப்பாடி கூட பொட்டி வாங்கியாச்சு. காலையில் பாமக இது பாஜக பொட்டி வாங்கியாச்சு.
அவருக்கே தெரியலங்கிறாருயா. நான் காலையில் எழுந்துச்சு பார்க்குறேன், தண்டப்படலாம் விருந்து நடக்குது, அண்ணாமலை வந்து நிற்கிறாரு, எனக்கு தெரியலங்கிற.
ஓம்காளி ஜெய்காளி எங்க தைலாபுரம் தோட்டத்தில்.
தைலாபுரம் தோட்டத்தில்
இது என்னடா புது சத்தமாக இருக்கு, இது நம்ம கட்சி சத்தம் இல்லையே. ஓம்காளி ஜெய்காளி, பாரதி மாதாக்கி ஜெய். ஏன்னா பாமக தோட்டத்தில் சத்தம் நம்மளால கட்சி கட்சி மாறிட்டானோடா.
ஜே ஜேங்கிறாங்களே அப்படின்னா
பார்த்தா anbumani யாரை வர சொல்லிட்டாரு? அண்ணாமலை வர சொல்லிட்டார், முருகனை வர சொல்லிட்டார், எல்லாத்தையும் வர சொல்லிட்டார். ஏன்டா எடப்பாடியும் சிவி சண்முகத்தையும் வேலுமணி தங்கமணி வர சொன்னால் ஆள் மாறி வந்துட்டாங்களோ இடம் தெரியாமல். இப்படி ஒரு குழப்பமாக போச்சு. அதனால் என்ன ஆகி போச்சுன்னா, மகன் சிறைக்கு போவதை அவர் பாசமுள்ள மகன் கட்சி, அதான் பாமக.
பாமக
இதை மகனுக்காக விட்டு கொடுத்தாரு. மகன் பார்த்தாரு, அப்பப்போ போய் உன் காலையில் விழுக முடியாது, அதனால் இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான், கூட்டணி முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் எனக்கு தான். இதை மாவட்ட செயலாளரை கூட்டத்தை கூட்டினோனையும் ஓ கட்சி நம்ம கைவிட்டு போயிரும் போட்டுக்குன்னு இவர் நிறுவனர் டக்குன்னு குதிச்சு நான் தான் தலைவர், நீ செயல் தலைவர் விரட்டி விட்டார். பார்த்தாரு மகன், அடிக்கடி உங்கள்கிட்ட போய் நம்ம காலை விழுந்துட்டு இருக்க முடியாது, காலை வாரியே ஆக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதனால் சௌமியாவும் anbumani யும் போய் ஐயாவுடைய காலை வாரி விட்டார்கள். இனி வந்து மரம் செடி கொடிகளுடைய காவலன், இயற்கையை நேசி, செடி மரம் செடி கூட அரசியல் தோட்டத்து காவலன் போய் அரும்பு இனி 87 வயசாச்சு, அதனால் ஓய்வெடுங்கள் அரசியலுக்கு.
தோட்டத்து காவலன்.
இதுதான் anbumani க்கும் ramadossுக்குமான சண்டை. குடும்பம் ஒட்டுமொத்தமாக சொல்லிடுச்சு, ஆமாம் ஐயா ஓய்வெடுக்கணும், ப்ரெஷர் கிரெஷர் ஏறி சுகர் பிபிஎல்லாம் கூடி மாத்திரையை சாப்பிட முடிய நிலைமைக்கு வந்துடக்கூடாது. சேலத்தில் தங்கியிருக்கும்போது ஐயாவுக்கு பிபி கூடிருச்சு. கூடின ஒரு அருள் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறாரு. சின்னையாட சொல்லிட்டு, ஐயோ வேண்டாம் வேண்டாம் சின்னையாட சொல்லாத, நீ என்ன மட்டும் தலையை கூட்டிகிட்டு போ, சொல்ல வேண்டான்னு இருக்கார் பெரிய ஐயா.
ஏன் சின்ன சொன்னேன் என்னையா?
தகவல் இங்கே சேலத்திலிருந்து. அப்போது அப்பா மகன் உறவு எவ்வளோ தூரம் அரசியலில் நீங்கள் யமுனை நதிக்கரையில் தாஜ்மஹாலை கட்டிய அந்த ஷாஜகான் கடைசி வரைக்கும் எங்கே இருந்தார்? சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். சிறையிலிருந்து தான் அந்த ஆற்று நீரில் தாஜ்மஹால் நிழல் விழுகும், அதை பார்த்துட்டே இருப்பார்.
அவர் கண்ணன் தாஜ்மஹாலை நிழல்ல தான் பார்க்குறாரு. அதே மாதிரி தான் ramadoss நிலைமைங்கிறீங்களா அப்படி?
தைலாபுரம் தோட்டம் 50 ஏக்கரா இருக்குது. அங்கே செடி கொடிகளை நேசித்து கொண்டு இயற்கையோடு இயற்கையாக ஐயா 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். இதுதான் anbumaniயுடைய விருப்பம். அதை நிறைவேற்றுவதுதான் அவருக்கு சிறந்தது.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றியா.